பவளமல்லி இப்போ தாங்க பூக்க ஆரம்பிக்குது. இங்கே பாருங்கள், நைட்டில் எடுக்கிற வீடியோ. இப்போ தான் இதெல்லாம் விரியுதே. பாதி விரிஞ்சிருக்கு, பாதி விரியாமல் இருக்குது. இங்கே பாருங்க, இதெல்லாம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக விரியுது. இங்கே நைட்டில் பார்க்கும்போது தாங்க இதில் செடியில் பூவே இருக்குது. காலையிலலாம் இதில் இருக்காது, எல்லாமே கொட்டிரும். இப்போ நைட்டுங்கிறதுனால இங்கே பாருங்க, அவ்வளோ ஒரு வாசமாக இருக்குது இப்போ இந்த இடத்துல நிற்கும் போதே. ஆனால் நம்ம காலையில் பார்த்தோன்னா இது எல்லாமே கொட்டிருங்க, கீழே தான் இருக்கும். பாதி பூ கீழே விழுந்துரும். நான் அந்த சைடு போய் காமிக்கிறேன். ஒரே கொத்தில் 3 பூ பூத்துருக்குங்க. ஆனால் காலையில் பார்க்கும்போது இதெல்லாம் எதுவுமே இருக்காது, எல்லாமே கீழே விழுந்திருக்கும். இங்கே பாருங்க, இது ஒரு இதுலேயும் 3 பூ இருக்குது. இங்கே பாருங்க, இதெல்லாம் இன்னும் விரியாமவே இருக்குது பாருங்களேன். பாதி தான் மலர்ந்துருக்கு, பாதி மலராமலே இருக்குது. ஒரு நாள் நைட்டு வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு தாங்க இதை எடுத்தேன், எப்படி இருக்குன்னு பார்ப்போன்ட்டு. ஆனால் நைட் சமயத்தில் இங்கே வந்தாலே அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும். இந்த பூ மலர்றது அவ்வளோ வாசமாக இருக்கும்.